ஓம் சாந்தி. 12-1-2025. அவ்யக்த பாப்தாதா ரிவைஸ் 15-11-2003. அவ்யக்த மகா வாக்கியத்தின் தலைப்பு: உங்கள் மனதை ஒருநிலைப்படுத்தி அந்த ஒருநிலைப்படுத்தும் சக்தியின் மூலமாக பரிஸ்தா ஸ்திதியை அனுபவம் செய்யுங்கள். இன்று அனைத்து பொக்கிஷங்களுக்கும் எஜமான் நாலாபுறங்களிலும் உள்ள தனது சம்பன்ன குழந்தைகளை பார்த்து கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு குழந்தையையும் அனைத்து பொக்கிஷங்களுக்கும் எஜமானர்களாக ஆக்கியிருக்கின்றார். வேறு யாரும் கொடுக்க முடியாத பொக்கிஷங்கள் குழந்தைகளுக்கு கிடைத்திருக்கிறது. ஆக ஒவ்வொருவரும் தன்னை பொக்கிஷங்களால் நிறைந்திருக்கும் அனுபவம் செய்கிறீங்களா? அனைத்தையும் விட சிரேஷ்ட பொக்கிஷம் ஞானம் என்ற பொக்கிஷம், சக்திகள் என்ற பொக்கிஷம், குணங்களின் பொக்கிஷம், கூடவே தந்தை மற்றும் அனைத்து பிராமண ஆத்மாக்களின் ஆசீர்வாதம் என்ற பொக்கிஷம். ஆக இவை அனைத்து பொக்கிஷங்களும் பிராப்தியாக அடைந்திருக்கிறேனா என்று தன்னைத்தானே சோதனை செஞ்சு பாருங்கள். அனைத்து பொக்கிஷங்களிலும் நிறைந்திருக்கும் ஆத்மா அவர்களின் அடையாளம் கண்கள் மூலம், நடத்தைகளின் மூலம் சதா குஷி மற்றவர்களுக்கு அனுபவம் ஆகும். பொக்கிஷங்களால் ஒருத்தவங்க நிறைஞ்சு இருக்காங்கன்னா அவங்க கண்கள் மற்றும் நடத்தையின் மூலமாக மற்றவர்கள் கூட அந்த குஷியை அனுபவம் செய்வாங்க. எந்த ஒரு ஆத்மா தொடர்பில் வந்தாலும் அவர்களும் அனுபவம் செய்வார். இந்த ஆத்மா அலௌகீக குஷி, அலௌகீக தனிப்பட்டவராக தென்படுகின்றார் அப்படிங்கிறத புரிஞ்சு அனுபவம் பண்ணுவாங்க. உங்களது குஷியை பார்த்து மற்ற ஆத்மாக்களும் சிறிது நேரத்திற்கு அந்த குஷியினுடைய அனுபவம் செய்வார்கள். பிராமண ஆத்மாக்களாகிய உங்களது வெள்ளை உடை அனைவருக்கும் தனிப்பட்டதாக மற்றும் பிரியமானதாக தோன்றுகிறது. தூய்மை, எளிமை மற்றும் சுத்தம் அவங்க அனுபவம் பண்ணுறாங்க. தூரத்திலேயே இவர்கள் பிரம்மா குமார் குமாரிகள் என்று அறிந்து கொள்கின்றனர். அதே போன்று பிராமண ஆத்மாக்களாகிய உங்களது நடத்தை மற்றும் முகத்தின் மூலம் சதா குஷியினுடைய ஜொலிப்பு, அதிர்ஷ்டத்தின் ஜொலிப்பு தென்பட வேண்டும். இன்று அனைத்து ஆத்மாக்களுக்கும் மகான் துக்கமானவர்களாக வெளி உலகத்தில் இருக்கவங்கள சொல்கிறார். அவங்க எல்லாருமே துக்கமுடையவர்களாக இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட துக்கமான ஆத்மாக்கள் உங்களது குஷி நிறைந்த முகம் மற்றும் நடத்தையை பார்த்து ஒரு நிமிட குஷியின் அனுபவம் செய்வது என்பது தாகத்துடன் இருக்கும் ஆத்மாவிற்கு ஒரு துளி தண்ணீர் கிடைத்துவிட்டால் எவ்வளோ குஷி அடைவாங்க, அது போல் அவங்களுக்கு அனுபவம் ஆகணும். அந்த மாதிரி அப்படிப்பட்ட ஆத்மாக்களுக்கு நீங்கள் குஷியின் அனுபவம் செய்யக்கூடியவர்களாக ஆகணும் அப்படின்றார்.
இப்படிப்பட்ட குஷியின் அஞ்சலி ஆத்மாக்களுக்கு மிகவும் அவசியமாக இருக்கிறது. அவங்களுக்கெல்லாம் குஷி உங்கள் மூலமாக தான் கிடைக்கும். அதுதான் ரொம்ப ரொம்ப அவசியம். அவங்களுக்கு உங்கள் மூலமாக தான் நீங்கள் கொடுக்கணும். இவ்வாறு அனைத்து பொக்கிஷங்களிலும் சதா நிறைந்தவர்களாக நீங்கள் இருக்கின்றீர்கள். ஒவ்வொரு பிராமண ஆத்மாவும் சுயம் அனைத்து பொக்கிஷங்களிலும் சதா நிறைந்திருக்கும் அனுபவம் செய்கிறீங்களா? சதா நிறைந்திருக்கக்கூடிய அனுபவம் செய்கிறீங்களா அல்லது அவ்வப்பொழுது செய்கிறீங்களா? ஏன்னா பொக்கிஷங்கள் அழிவற்றது. கொடுக்கக்கூடிய வள்ளலும் அழிவற்றவர் எனும்போது அழிவற்று நீங்களும் வைத்து கொள்ள வேண்டும். ஏனெனில் அலௌகீக குஷி முழு கல்பத்திலும் பிராமணர்களாகிய உங்களை தவிர வேறு யாருக்கும் பிராப்தியாக கிடையாது, பிராப்தி ஆகலை. இப்போதைய அலௌகீக குஷி அரை கல்பத்தின் ஆஸ்தியின் ரூபத்தில் அது உங்களோட தான் இருக்கும். அதனால் எல்லாருமே குஷியாக தான் இருப்பீங்க அப்படின்றார். பாப்தாதா இன்று தானியங்கி டிவியின் மூலமாக அனைத்து குழந்தைகளின் முகத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். அதில் என்ன தென்படுகிறது? ஒரு நாள் முழுவதும் நீங்களும் கூட தனது குஷியினுடைய சார்ட்டை சோதனை பண்ணி பாருங்கள். அமிர்த வேளையிலிருந்து இரவு வரை ஒரே சதவிகிதத்தில் குஷி இருக்குதா அல்லது மாறிடுதா அப்படின்றத செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ண தெரியும் தானே, செக் பண்ண வருதா அப்படின்னு கேட்குறார். அறிவியலும் கூட சோதனை செய்யும் மிஷினை வேகப்படுத்திவிட்டது. எனவே நீங்களும் சோதனை செய்யுங்கள் மற்றும் அழிவற்றதாக ஆக்குங்கள். அனைத்து குழந்தைகளின் நிகழ்கால முயற்சியை பாப்தாதா சோதனை செய்தார். அனைவருமே முயற்சி செய்து கொண்டிருக்கிறீர்கள். சிலர் இயன்ற அளவிற்கு செய்கிறாங்க, சிலர் சக்திசாலியாக செய்கிறாங்க. ஆக இன்று அனைத்து குழந்தைகளின் மனநிலையை பாப்தாதா சோதனை செய்தார். ஏனெனில் மூலமானது மன்மனாபவ. சேவையிலும் பாருங்க, மன சேவை தான் சிரேஷ்ட சேவையாக இருக்குது. ஆக மனதை வென்றவர் உலகை வென்று விடுவார் என்றும் கூறப்படுகிறது. எனவே மனதின் வேகத்தை தான் பாப்தாதா இன்னைக்கு குழந்தைகளிடம் சோதனை செய்தார். என்ன குழந்தைகள்கிட்ட பார்த்தாரு? மனதிற்கு எஜமானராகி மனதை நடத்துகிறீர்கள். ஆனால் அவ்வப்பொழுது மனம் உங்களை வழி நடத்துகிறது. மனம் அடிமையாகவும் ஆக்கிவிடுகிறது. பாப்தாதா பார்த்தாரு, மனதார ஈடுபடுகிறீர்கள், ஆனால் மனநிலை ஒரே மாதிரியாக இருப்பது கிடையாது. இதில் தான் உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படுது, பின்னடைவு ஏற்படுறதுக்கும் இதுதான் காரணம் அப்படின்றார். நிகழ்காலத்தில் மன ஒருமைப்பாடு, அதாவது ஸ்திரமான ஒருமுகப்பட்ட மனம், அதுதான் ஏக்கர ஸ்திதியை அனுபவம் செய்ய வைக்கும் அப்படின்றார்.
ஸ்திரமான மனம்தான் ஏக்கரஸ்திதி, அதாவது நிலையான அந்த ஸ்டேஜை அனுபவம் செய்ய வைக்கும். ஏக்கரஸ்திதியை அனுபவம் செய்ய வைக்கும். எப்போ அலைபாயாத மனம், ஒருநிலைப்பட்ட மனம்தான் அந்த ஏக்கரஸ்திதியை அனுபவம் செய்விக்கும். இப்போதைய ரிசல்ட்டில் மனதை ஒருநிலைப்படுத்த விரும்புகிறீர்கள். ஆனால் இடையிடையில் மனம் அலைப்பாய ஆரம்பித்து விடுவதை பாப்தாதா பார்க்கிறார். ஏகாகிரதா சக்தியானது அவ்யக்த ஃபரிஸ்தா ஸ்திதியின் அனுபவத்தை எளிதாக அனுபவம் செய்விக்கும். ஏகாகிரதா மனம் புத்தியின் ஒருநிலைப்பாடு. எப்போ மனசும் புத்தியும் ஒரு விஷயத்தில் ஐக்கியமாகுதோ அந்த சக்தி தான் உங்களை அவ்யக்த ஃபரிஸ்தா ஸ்திதியின் அனுபவம் செய்ய வைக்கும் அப்படின்றார். வீண் விஷயங்களிலும் வீண் சங்கல்பங்களிலும் வீண் விவகாரங்களிலும் மனமானது அலைகிறது. எவ்வாறுக்கு சிலருக்கு சரீரத்திலும் ஒரு நிலையுடன் அமரும் பழக்கமே இருக்காது, சிலருக்கு இருக்கும். எனவே மனதை எங்கு விரும்புகிறீர்களோ, எப்படி விரும்புகிறீர்களோ, எவ்வளவு நேரம் நிலைநிறுத்த விரும்புகிறீர்களோ அவ்வளவு மற்றும் அவ்வாறு ஒரு நிலையாக இருக்க வேண்டும். இதை தான் மனம் கட்டுப்பாட்டில் இருக்கிறது என்று சொல்ல முடியும். உங்கள் மனதை எங்கே எவ்வளோ நேரம் எப்படி நிலைநிறுத்த விரும்புகிறீர்களோ அவ்வாறு நிலைநிறுத்தணும். அப்படி நிலைநிறுத்துறது தான் மனக்கட்டுப்பாடு அப்படின்றார். ஒருநிலைப்படுத்தும் சக்தி. இந்த சக்தியை அதிகரிப்பதற்கான முயற்சியை செய்ய வேண்டும். இந்த ஒருநிலைப்படுத்தக்கூடிய சக்தியானது எளிதாக தடைகளை வென்றவர்களாக ஆக்கிவிடும். யுத்தம் செய்ய வேண்டி இருக்காது. ஒருநிலைப்படுத்தும் சக்தியின் மூலம் இயற்கையாகவே எனக்கு ஒரு பாபாவை தவிர வேறு யாரும் இல்லை என்ற அனுபவம் ஏற்பட்டுவிடும். இது இயற்கையாகவே உங்களுக்கு ஆயிடும். சிரமப்பட வேண்டிய அவசியமும் இருக்காது. ஒருநிலைப்படுத்தும் சக்தியின் மூலமாக தானாகவே ஏக்கரஸ் பரிஸ்தா சொரூபத்தின் அனுபவம் செய்வீர்கள். பிரம்மா பாபாவின் மீது அன்பு இருக்குதானே? எனவே பிரம்மா பாபாவை போன்று ஆக வேண்டும், அதாவது பரிஸ்தா ஆக வேண்டும். அப்படின்னா அந்த ஒருநிலைப்படுத்தக்கூடிய சக்தி என்பது அவசியம். ஒருநிலைப்படுத்தும் சக்தியின் மூலம் தானாகவே அனைவரின் மீது அன்பு, நன்மைக்கான விருத்தி, மரியாதைக்கான விருத்தி இயல்பாகவே வந்துடும் உங்களுக்கு. ஏனெனில் ஒருநிலைப்படுத்துவது என்றால் ஸ்வமானத்தின் ஸ்திதி என்று அர்த்தம் அப்படின்றார். அந்த ஃபரிஸ்தா ஸ்திதி தான் ஒரு ஸ்வமானம். பிரம்மா பாபாவை பார்த்துருக்கீங்க, வர்ணனையும் பிரம்மா பாபா பற்றி செய்கிறீங்க. முழுமை நிலையின் நேரம் நெருக்கத்தில் வரும்போது பிரம்மா பாபாவிடம் என்ன பார்த்தீங்க? நடந்தாலும் சுற்றினாலும் ஃபரிஸ்தா ரூபம், அதை எல்லாருக்கும் அனுபவம் செய்விச்சார். தேக உணர்விலிருந்து பிரம்மா பாபா விடுபட்டு இருந்தார். அவருக்கு அப்பப்போ உடல் உணர்வு வந்துச்சா என்ன? கிடையாது இல்லை.
எதிரில் சென்றால் தேகத்தை பார்க்க முடியுதா? இல்லை, எல்லாருமே ஃபரிஸ்தா ரூபத்தை தான் அனுபவம் செஞ்சீங்க. காரியங்கள் செய்தாலும் உரையாடல் செய்தாலும் கட்டளைகள் பிறப்பித்தாலும் ஆர்வம் உற்சாகம் அதிகப்படுத்தினாலும் தேகத்திலிருந்து விடுபட்ட சூட்சம பிரகாச ரூபத்தின் அனுபவம் தான் பிரம்மா பாபா எல்லாருக்கும் செஞ்சார். குழந்தைகளும் அனுபவம் செஞ்சீங்க. பிரம்மா பாபா உரையாடல் செய்து கொண்டிருந்தாலும் இங்கு அவர் இல்லை, பார்த்து கொண்டிருக்கிறார். ஆனால் திருஷ்டியில் அலௌகீகம் ஸ்தூல திருஷ்டி கிடையாது. தேக உணர்விலிருந்து விடுபட்டு மற்றவர்களும் தேக உணர்வுக்கு வராத அளவுக்கு அனுபவம் செய்விச்சார். அந்த மாதிரி விடுபட்ட ரூபத்தை எல்லாருமே அனுபவம் செஞ்சிங்க தானே அப்படின்னு கேட்குறார். இதை தான் தேகத்தில் இருந்தாலும் ஃபரிஸ்தா ரூபம் என்று சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு விஷயத்திலும் விருத்தியிலும் திருஷ்டியிலும் செயலிலும் விடுபட்ட அனுபவம் ஏற்பட வேண்டும். இவர் உரையாடி கொண்டிருக்கிறார், ஆனால் விடுபட்ட நிலையில் அன்பான நிலை தோன்றுகிறது, ஆன்மீக அன்பு. இப்படிப்பட்ட ஃபரிஸ்தா நிலையின் அனுபவம் தானும் செய்ய வேண்டும், மற்றவர்களுக்கும் செய்விக்க வேண்டும். ஏனெனில் ஃபரிஸ்தா ஆகாமல் தேவதை ஆக முடியாது. ஃபரிஸ்தாவிலிருந்து தான் தேவதை ஆக முடியும். ஆக நம்பர் 1 பிரம்மா பாபாவின் ஆத்மா நடைமுறையில் சாக்காரத்திலும் கூட ஃபரிஸ்தா வாழ்க்கையின் அனுபவத்தை ஏற்படுத்திட்டாரு மற்றும் ஃபரிஸ்தாவாகவே ஆகிவிட்டார். அந்த ஃபரிஸ்தா ரூபத்துடன் நீங்கள் அனைவரும் கூட ஃபரிஸ்தாவாகி பரந்தாமம் செல்ல வேண்டும். இதற்கெல்லாத்துக்கும் மன ஒருநிலைப்பாடு என்பது ரொம்ப அவசியம். மனதை ஒருமுகப்படுத்தக்கூடிய சக்தி என்பது வேணும். அப்போ அது மேலே கவனம் கொடுங்க. கட்டளைப்படி உங்களது மனதை நீங்கள் நிர்வாகம் பண்ணுங்க, உங்கள் மனசை நீங்கள் நடத்துங்க அப்படின்னு சொல்கிறார். சிலருடைய மனம் செய்ய வேண்டாம் ஆனால் செய் என்று மனம் கூறுகிறதாம். இது அதிகாரி நிலை கிடையாது. விரும்பவில்லை ஆனால் ஆகிவிட்டது என்று இப்போது சில குழந்தைகள் கூறுகிறீர்கள். யோசிக்கவில்லை ஆனால் நடந்துவிட்டது, செய்ய விரும்பவில்லை ஆனால் நடந்து விடுகிறது. இது எல்லாமே மனதிற்கு அடிமையாகும் அப்படின்றார். அடிமை ஸ்டேஜ் அப்படின்றார். இப்படிப்பட்ட மனநிலை நல்லாவா இருக்குது பாபா கேட்குறார். இது போல் நான் நினச்சி கூட பார்க்கல, ஆனால் நடந்துருச்சு, நான் விரும்பலை ஆனால் செஞ்சிட்டேன், இப்படியெல்லாம் சொல்கிறது நீங்கள் மனதுக்கு அடிமையாக இருக்கிறீங்கன்னு அர்த்தம். இந்த ஸ்டேஜ் நல்லா இல்லை அப்படின்றார். பிரம்மா பாபாவை பின்பற்றுங்கள். பிரம்மா பாபாவை பார்த்துருக்கீங்கல்ல, எதிரில் நின்றிருந்தாலும் என்ன அனுபவம் ஏற்பட்டது? ஃபரிஸ்தா நிற்கிறது போல தான் அனுபவம் ஏற்பட்டுச்சு. ஃபரிஸ்தா திருஷ்டி கொடுத்து கொண்டிருந்தார். ஆக மனதை ஒருநிலைப்படுத்தும் சக்தி எளிதாக ஃபரிஸ்தாவாக ஆக்கிடும். பிரம்மா பாபாவும் குழந்தைகளுக்கு இதை தான் சொல்கிறாரு, குழந்தைகளே சமமாகுங்கள். சிவபாபாவும் சொல்கிறாரு, குழந்தைகளே நிராகாரி ஆகுங்கள். பிரம்மா பாபா சொல்கிறாரு, ஃபரிஸ்தா ஆகுங்கள்.
ஆக ரெண்டு பேருமே உங்களுக்கு இந்த பயிற்சி தான் கொடுக்குறாங்க. அந்த ஸ்டேஜில் நம்ம நிலச்சி நிற்கணுன்னா நம்ம என்ன பண்ணணும்? மனதை ஒருநிலைப்படுத்தக்கூடிய சக்தியை அதிகப்படுத்தணும். நிராகாரி ஸ்டேஜை அனுபவம் பண்ணணுன்னாலும் சரி, ஃபரிஸ்தா ஸ்டேஜை அனுபவம் செஞ்சு மற்றவர்களுக்கு செய்விக்கணுன்னாலும் மனதை ஒருநிலைப்படுத்தக்கூடிய சக்தி என்பது ரொம்ப ரொம்ப அவசியம் அப்படின்றார். மன ஒருநிலைப்பாடு அநேக குழந்தைகளிடம் குறைவாக இருக்கிறது. இடையிடையில் மனம் அதிகம் அலைப்பாய்கிறது. எங்கு செல்லக்கூடாதோ அங்குதான் செல்கிறது. அதை என்னவென்று சொல்ல முடியும்? அதனால் மன ஒருநிலைப்படுத்தும் சக்தியை அதிகப்படுத்துங்க. அதிகாரி என்று இருக்கையில் செட்டாகி இருங்கள். செட்டாகி இருந்தீர்கள் என்றால் அப்செட் ஆக மாட்டீங்க. செட் ஆகலை அப்படின்னா அப்செட் ஆகிடுவீங்க. எனவே விதவிதமான சிரேஷ்ட ஸ்திதி என்ற இருக்கையில் செட்டாகி விடுங்கள். இதுதான் ஒருநிலைப்படுத்தும் சக்தி அப்படின்னு சொல்லப்படுதுன்றார். பிரம்மா பாபா மேலே அன்பு இருக்குது அப்படின்னா அவருக்கு கைமாறாக அவருக்கு சமம் ஆக வேண்டும். அவர் என்ன சொல்கிறாரு? ஃபரிஸ்தாவாக ஆகுங்க. அந்த ஃபரிஸ்தா ஸ்திதியின் அனுபவம் செய்யணுன்னா கண்டிப்பாக என்ன பண்ணணும்? மன ஒருநிலைப்படுத்தும் சக்தி என்பது அவசியம். அதாவது ஸ்திரமான ஒருமுகப்பட்ட மனம் ஒரே இடத்துல தான். பாபா சொல்கிறாருல்ல, எங்கே எவ்வளவு நேரம் எப்படி மனசை நிலைநிறுத்தணுமோ அப்படி அந்த இடத்துல அந்த நேரம் நம்மளால் நிலைநிறுத்த முடியணும் அப்படின்றார். அதுதான் ஒருநிலைப்படுத்தக்கூடிய சக்தி. எப்படி விரும்புகிறீங்களோ, எவ்வளோ நேரம் விரும்புகிறீங்களோ, மனதை எங்கே நிலைநிறுத்தணுமோ அங்கே நிலைநிறுத்தணும். அந்த மனம் உங்களுக்கு கட்டுப்படணும். அதை விட்டுட்டு அது அலைப்பாயுது அப்படின்னா அது ஒருநிலைப்பட்ட மனம் கிடையாது. ஒருநிலைப்பட்டுடுச்சு அப்படின்னா ஈஸியாக நீங்கள் அந்த ஃபரிஸ்தா ஸ்திதியை அனுபவம் செய்யலாம் அப்படின்றார். இதை தான் பிரம்மா பாபா உங்கள்கிட்ட கேட்குறாரு. பிரம்மா பாபா மேலே அன்பு இருக்குன்னா அந்த அன்புக்கு கைமாறாக நீங்கள் அவருக்கு சமமாக ஃபரிஸ்தா ஸ்திதியின் அனுபவி ஆகி காட்டுங்க அப்படின்னு சொல்கிறார். அடுத்து டபுள் ஃபாரினர்ஸ் எல்லாரும் வந்திருக்கிறாங்க, நல்லாவே இருக்குது. டபுள் ஃபாரினர்ஸ் நீங்கள் வந்திருக்கிறீங்க, நீங்கள் தான் மதுபனனுடைய அலங்காரம் அப்படின்றார். ஏன்னா இன்டர்நேஷ்னல் ஆயிடுச்சு இல்லையா? மதுவனத்தில் வந்து விங்ஸ் ப்ரோக்ராம்லாம் நடக்குது. இதன் மூலமாக ஓசை வந்து நாலாபுறங்களிலும் பரவுது. எப்போ வந்து இந்த விங்ஸ் சேவையெல்லாம் ஆரம்பமாச்சோ முக்கியமான பிரமுகர்களிடத்தில் இந்த ஓசை அதிகமாக பரவிடுச்சுங்கிறத நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்றார். சேவையும் வளர்ச்சி அடையணுன்னா சகயோகம், அன்பு மற்றும் தைரியம் மூன்றும் இணைந்து விடும்போது ஓசை என்பது நாலா பக்கமும் பரவும் அப்படின்னு பாபா சொல்கிறார்.
அடுத்து பாபா சொல்கிறாரு, நீங்கள் பறக்கும் கலையில் இருக்கிறீங்களா? ஏன்னா பறக்கும் கலை தான் விரைவான கலை. நடக்கும் கலை, ஏறும் கலை என்பது விரைவான கலை கிடையாது. பறக்கும் கலை தான் விரைவாகவும் இருக்கும், மேலும் முதல்ல நம்மளை கொண்டு வரக்கூடியதாகவும் இருக்கும். அதனால் பறக்கும் கலையை அனுபவம் செய்யக்கூடியவர்களாக ஆகுங்க. அதாவது எல்லாத்திலிருந்தும் விடுபட்ட மனநிலையின் ஸ்திதியை அனுபவம் பண்ணணும் அப்படின்றார். அடுத்து தாய்மார்களை கேட்குறாரு. தாய்மார்கள்லாம் என்ன செய்கிறீங்க? தாய்மார்கள் தங்களது அருகில் உள்ளவர்களை நீங்கள் எழுப்ப வேண்டும். எந்த தாய்மார்களும் புகார் சொல்லிடக்கூடாது, எனக்கு இவங்க சொல்லலை அப்படின்னு. தாய்மார்கள் யாரும் புகார் கொடுப்பவர்களாக இருந்துவிடக்கூடாது. தாய்மார்களின் எண்ணிக்கை எப்போவுமே அதிகமாக தான் இருக்குது. அதனால் பாப்தாதாவுக்கு கூட ஒரே குஷி தான். அதோட இந்த டேர்னில் வந்திருக்கக்கூடிய ஆத்மாக்களில் குமாரர்கள் நிறைய பேர் வந்திருக்கிறாங்களாம். பாப்தாதா குமாரர்களை வாழ்த்தி பேசுகிறாரு. அதே போல் குமாரர்கள் ஒரு அதிசயம் செஞ்சு காட்டணும். என்ன அதிசயம்னா, கனவுல கூட உங்களோட தூய்மை இழக்கக்கூடாது. அந்த தூய்மையின் பரிபக்குவம் உங்கள்கிட்ட இருக்கணும். கனவுல கூட உறுதியானவராக நீங்கள் இருக்கணும் அப்படின்றார். கனவில் கூட அசுத்தம் வருவதற்கு தைரியமே இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு குமாரும் இருக்கணும், குமாரிகளும் இருக்கணும் அப்படின்றார். குமாரி என்றால் பூஜ்ய பவித்திர குமாரி. குமாரர்கள் மற்றும் குமாரிகள் பாப்தாதாவிடம் உறுதிமொழி செய்ய வேண்டும். நாம் அனைவரும் அந்த அளவிற்கு தூய்மையாக இருக்கின்றோம். கனவிலும் சங்கல்பத்தில் கூட அசுத்தம் கிடையாது. அப்போது குமாரர்கள் மற்றும் குமாரிகளுக்கு தூய்மைக்கான விழாவே கொண்டாடப்படும் அப்படின்றார். அசுத்தம் என்பதே இல்லாமல் இருக்க வேண்டும். அசுத்தமெல்லாம் கடந்த கால வாழ்க்கையினுடைய விஷயம். நம்மளாம் மறுஜென்மம் எடுத்துட்டோம் இல்லையா? பிரம்மா வாய்வழி வம்சம் அதுவே ஒரு தூய்மையான பிறப்பு தான். எனவே தூய பிறப்பின் மரியாதை ரொம்ப ரொம்ப அவசியம். குமாரர்கள் குமாரிகள் இந்த கொடியை, இந்த தூய்மைக்கான கொடியை பறக்க விட வேண்டும். அதனால் தூய்மைக்கான சன்ஸ்காரத்தை தான் உலகத்தில் நீங்கள் பரவ செய்யணும் அப்படின்றார். பிரம்மா பாபாவை ஃபாலோ பண்ணுங்கள். அசுத்தத்தின் பெயர் அடையாளம் கூட இருக்கக்கூடாது. பிராமண வாழ்க்கை என்றால் இப்படி தான் வாழணும். இதுதான். தாய்மார்கள்ட்ட கூட பற்று இருக்குன்னா அது கூட ஒரு அசுத்தம்தான். தாய்மார்களும் பிராமணர்கள் தான். எனவே தாய்மார்களிடம், குமாரிகளிடம், குமாரர்களிடம், சகோதரர்களிடம் இந்த அப்பவித்திரம் என்பது இருக்கக்கூடாது. பிராமணன் என்றாலே என்ன? தூய்மையான ஆத்மா. அசுத்த காரியம் செய்கிறீர்கள் என்றால் இது மிகப்பெரிய பாவம். இந்த பாவத்திற்கான தண்டனை மிக மிக கடுமையானது. இது நடக்கத்தான் செய்கிறது என்று நினைக்காதீர்கள் அப்படின்றார். ஏன்னா இங்கே தூய்மை தான் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்றார். பிரம்மா பாபா தூய்மையின் காரணத்தினால நிந்தனைகள் அடைந்தார்.
அதனால் நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், தூய்மையை இழக்கும்படியான கர்மா எதுவுமே செஞ்சிடாதீங்க, அலட்சியத்தில் இருந்துடாதீங்க. எந்த ஒரு பிராமணன் அது சமர்ப்பணமானவராக இருந்தாலும் சரி, சேவாதாரியாக இருந்தாலும் சரி, இல்லறத்தில் இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, இந்த விஷயத்தில் தர்மராஜரும் விட்டுவிட மாட்டார். அதனால் பிரம்மா பாபாவும் தர்மராஜருக்கு துணையாக தான் இருக்கார். ஆகையால் குமார் குமாரிகள் எங்கே இருந்தாலும், மதுவனத்தில் இருந்தாலும், சேவை நிலையத்தில் இருந்தாலும், இந்த காயம் அதாவது சங்கல்பத்தில் கூட உங்களுக்கு அந்த எண்ணம் வரக்கூடாது அப்படின்றார். தூய மனசோடு இருங்க, தூய்மையான உடலோடு இருங்க. ஆக மனம் தூய்மையாக இருக்கிறது எனில் வாழ்க்கையும் கூட தூய்மையாக இருக்கும். இதில் லேசாக இருந்துடாதீங்க. சின்னது தானே, சின்ன விஷயந்தானே அப்படின்னு இருந்துடாதீங்க. பாப்தாதா அதிகாரப்பூர்வமான கட்டளை கொடுத்துருக்கிறார். இதில் வந்து தப்பிக்க முடியாது. யாராக இருந்தாலும் இதற்கான கணக்கு வழக்கு மிக நன்றாக நான் பார்ப்பேன் அப்படின்னு பாபா சொல்கிறார். ஆகையினால கவனமாக எச்சரிக்கையோடு இருங்க. அனைவரும் கவனமாக கேட்டீங்க தானே? ரெண்டு காதையும் திறந்து கேட்டீங்க தானே? விருத்தியில் கூட அப்பவித்திரம் டச் ஆகக்கூடாது. விருத்திலையும் டச் ஆகக்கூடாது, திருஷ்டிலையும் டச் ஆகக்கூடாது. சங்கல்பத்தில் இல்லைன்னா விருத்தி திருஷ்டியில் இருக்காது, ஓகே. அதனால் பாபா சொல்கிறாரு, எதுலேயுமே உங்களுக்கு வந்து அப்பவித்திரம் என்பது இருக்கவே கூடாது. ஏனெனில் சம்பன்னமாகுவதற்கான நேரம் வந்துருச்சு. முழு தூய்மையாகக்கூடிய நேரம் நெருக்கத்தில் வந்து கொண்டிருக்கிறது. அதில் இந்த விஷயங்கள் வெள்ளை காகிதத்தில் கருப்பு கரையாக இருக்கும். நீங்கள் சங்கல்பத்தில் வந்துருச்சு, உள் விருத்தியில் வந்துருச்சு, திருஷ்டியில் வந்துருச்சுன்னா கூட அது வெள்ளை பேப்பரில் கருப்பு புள்ளி வச்சது போல் ஆயிடும். அப்போ அதுதான் பெருசாக தெரியும். அதனால் அலட்சியமாக இருந்துடாதீங்க. கனவுல கூட அப்பவித்திரம் என்பது வரக்கூடாது. அதனால் சங்கல்பத்தில், திருஷ்டியில், விருத்தியில் எதுலேயுமே அப்பவித்திரம் என்பது இருக்கக்கூடாது. தூய்மை தான் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்றார் பாப்தாதா. நல்லது சொல்கிறாரு. உங்கள் மனதை நீங்கள் கட்டளைப்படி நடத்துங்க. வினாடியில் எங்கே விரும்புகிறீர்களோ அங்கே உங்கள் மனசு ஈடுபடணும், நிலச்சிடணும். இந்த பயிற்சியை வந்து அடிக்கடி ட்ரில் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. நல்லது. பாபா வரதானம் சொல்கிறாரு, சாகார தந்தையை பின்பற்றி நம்பர் 1 ஆகக்கூடிய சம்பூர்ண ஃபரிஸ்தா ஆகுங்கள். வரதானத்துக்கு விளக்கம்: நம்பர் 1 வருவதற்கு எளிய சாதனம் நம்பர் 1ஆக இருக்கும் பிரம்மா பாபாவை பாருங்கள். பலரை பார்ப்பதற்கு பதிலாக ஒருவரை பாருங்கள் மற்றும் ஒருவரை பின்பற்றுங்கள். நான் தான் பரிஸ்தா என்ற மந்திரத்தை பக்கா செய்து கொண்டால் வித்தியாசம் நீங்கிவிடும். பிறகு விஞ்ஞான சாதனங்கள் தனது காரியங்கள் செய்ய ஆரம்பித்துவிடும். மேலும் நீங்கள் சம்பூர்ண ஃபரிஸ்தா தேவதையாகி புது உலகில் அவதரிப்பீர்கள். ஆக சம்பூர்ண ஃபரிஸ்தா ஆவது என்றால் சாகார தந்தையை பின்பற்ற வேண்டும்.
ஸ்லோகன்: மானத்தை, அதாவது மானம், மரியாதை இதையெல்லாம் தியாகம் செய்வதில் அனைவரிடத்திலும் மரியாதை அடைவதற்கான பாக்கியம் நிறைந்திருக்கிறது. அடுத்து மனதால் சேவை செய்வதற்கான பாயிண்ட். பாப்தாதாவிற்கு கருணை வருவது போன்று குழந்தைகளாகிய நீங்களும் மாஸ்டர் கருணை உள்ளம் உடையவராகி தனது விருத்தியின் வாயுமண்டலத்தின் மூலம் ஆத்மாக்களுக்கு தந்தையின் மூலம் அடைந்த சக்திகளை கொடுங்கள். குறுகிய காலத்தில் முழு உலக சேவை நிறைவு செய்ய வேண்டும். தத்துவங்கள் சகிதமாக அனைவரையும் தூய்மையாக்க வேண்டும் எனில் தீவிர வேகத்தில் சேவை செய்யுங்கள். தனது சக்திசாலியான மனதின் மூலமாக முழு உலகத்திற்கும் சகாஷ் கொடுக்கக்கூடிய சேவையை செஞ்சுக்கிட்டே இருங்க அப்படின்னு பாப்தாதா சொல்கிறாங்க. நல்லது. ஓம் சாந்தி.